என்னாச்சு, கணவர் வந்துட்டாரா? வாங்க வாங்க, பைய வாங்கி வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா பைய வாங்கி வீட்டில் வைங்க. வச்சுட்டு கணவர் என்ன சொல்றான்னு காது கொடுத்து கேளுங்க. அங்கே சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கும். அது நிஜ கதை இல்லை, நம்ம வாழ்கிற வாழ்க்கை தான் நிஜ கதை. ஆமாம், அதனால் அந்த சீரியலை பார்த்து உங்கள் வாழ்க்கையை வீணாக்காதீங்க. கணவர் வந்தால் வேலையில் என்ன நடந்தது எது நடந்ததுன்னு உட்காந்து பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க. இல்லைங்க வயிறு பசி, கணவர் பசியோடு உட்காந்துருப்பாங்க, உழைச்சி களைச்சி வந்து. நின்னுங்க நின்னுங்க. அந்த சீரியலை எனக்கு பார்த்து பழக்கம் இல்லை, அந்த சீரியலோட பேர் தெரியல, ஏதோ ஒரு சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கும். ஒரு 5 நிமிஷம் பொறுங்கங்க, அந்த சீரியல் முடியட்டும். அவங்க சீரியலை இழுத்து சீரியல் முடிஞ்சோடனே இழுத்து மூடிட்டு அவங்க தூங்க போயிடுவாங்க. நம்ம கணவர் வந்து சாப்பிட்டுட்டு நல்ல ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் என்னாகும், நம்ம வீட்டில் உலகாயும். நம்ம கணவர் நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வீட்டு தட்டில் சாப்பாடு இருக்கும். அதனால் தயவு செய்து கணவர் வந்துட்டால் செல்லை பார்த்தீங்களா, டிவியை பார்க்கிங்களா, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுங்க. கணவர் வந்துட்டார், நம்ம குலசாமி வந்துட்டு நம்ம குலசாமிக்கு என்ன தேவையோ அதை பண்ணதுக்கு வழி பாருங்க. தயவு செய்து இந்த உயிர் இல்லாத ஃபோனுக்கும் உயிரே இல்லாத டிவிக்கும் மரியாதை கொடுக்காதீங்க. கணவரே கண்கண்ட தெய்வம். உங்கள் கணவரை மதித்து நடந்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையும் ஜெயிக்கலாம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.